சார், இப்ப நான் வந்து ஒரு கஷ்டத்துல இருக்கேன். அ நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன மாதிரி பூஜை செய்யவோ சாமி கும்பிடவோ ஆளே கிடையாது, ஆனா கடவுள் எனக்கு மட்டும் கஷ்டத்தையே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இப்ப எனக்கு கர்மாவால தான் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா, நான் கஷ்டப்படும் பொழுது நான் கும்பிடுற கடவுளோ என்னுடைய குலதெய்வமோ என்னோட இஷ்ட தெய்வமோ என்னை காப்பாத்தி இருக்கணும்ல சார். ஏன் சார் காப்பாத்த வரமாட்டாங்க?
தெய்வங்களுக்கு விதியை நிர்ணயிக்க ரைட்ஸ் கிடையாது. அது யாருக்கு அந்த விதியை நிர்ணயிக்க ரைட்ஸ் இருக்குன்னா குலதெய்வத்துக்கு மட்டும்தான்.
ம். அந்த குலதெய்வமும் வந்து காப்பாத்தலையே.
அவன் தான் இங்கே வீட்டில் கர்மா காரியங்கள் நடந்திருக்கும்ல. குலதெய்வம் ஒரு வீட்டில் ஐஸ்வர்யமாக இருந்தாலே அந்த வீட்டில் எந்த கெடுதலும் நடக்காது. காரணம் என்னன்னா, தாத்தா பாட்டி கண்டிஷனில் வளர்த்துருவாங்க. இதெல்லாம் எதுவும் தப்பு பண்ணாத, குலதெய்வம் சும்மா விடாது. அவன் பிஞ்சிலேயே அவனுக்கு இதை ஊட்டி ஊட்டி வளர்த்தவொடனே அவன் தவறுகள் பண்ணதுக்கு சாத்தியக்குறையே கிடையாது. தெய்வத்துக்கு பயந்தே நடப்பான். என்னன்னாஞ்சதான் குலதெய்வம் இருக்க திசையை பார்த்து அப்படி கும்பிட்டு போவான். அப்படி கும்பிட்டு போகும்போதே அவனுக்கு எல்லா காரியமும் நடக்கும். அதே இதில் அந்த வீட்டில் ஏதாவது ஒரு ஒரு அகால மரணம் அடைஞ்சால் அந்த குலதெய்வம் அந்த வீட்டில் பார்வை இருக்காது. அதோட சரி, அவங்க புலம்பே இருந்துப்பான். அதுக்கப்புறம் அவங்க வழிபாடு பண்ணுவான். அந்த வழிபாடு பண்ணாமல் இருக்கக்கூடிய காலத்தில் அதுக்கு முன்னுக்கிட்டு இந்த சாமியை கும்பிட்டுருப்பான்ல, எங்கேயாவது போய் ஒரு தேவதைகளை கும்பிட்டுட்டு இருப்பான்.